ஏன் திறந்திருக்கிறது என்று பதறிக்கொண்டு உள்ளே செல்கிறார்கள். அங்கே அவருடைய அவர்களின் மகன் கழுத்து அறுபட்டு கொலை உண்டு கிடக்கிறான். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருடம் கர்நாடக மாநிலத்தில் பெங்களூர் மாநகரில் பானசாவடி என்ற காவல் நிலைய எல்லையில் பெற்றோர்கள் இருவரும் மாலையில் அலுவலகம் சென்று வீடு திரும்புகிறார்கள் தங்களுடைய காரில். வீட்டில் அவர்களின் மகன் பிஇ படித்துக் கொண்டிருந்தவன் விடுமுறைக்காக வந்திருக்கிறான். காலிங் பெல்லை அழுத்தலாம் என்று சென்றபொழுது கதவு லேசாக திறந்திருந்தது. ஏன் திறந்திருக்கிறது என்று பதறிக்கொண்டு உள்ளே செல்கிறார்கள். அங்கே அவருடைய அவர்களின் மகன் கழுத்து அறுபட்டு கொலை உண்டு கிடக்கிறான். கதறி அழுகிறார்கள். வீட்டில் இருந்த இரண்டரை கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. தங்கத்தையெல்லாம் எடுத்த நீ என்னுடைய தங்கத்தை விட்டு சென்றிருக்கலாமே என்று அவர்கள் அழுதது பார்ப்பவர்கள் மனதை வேதனைக்குள்ளாக்கியது. காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தார்கள். குற்றவாளியை பற்றி எந்த குழுவும் இல்லை. இது நடந்து சில தினங்களில் ஓஎம்பிஆர் லே அவுட் பகுதியில் ஒரு வீட்டில் கணவனும் மனைவியும் உறவினர் வீட்டிற்கு போயிட்டு திரும்பி வருகிறார்கள். வீட்டில் அவர்களின் மகள் பிஏ படித்துக் கொண்டிருந்தவள் பரீட்சைக்காக படித்துக் கொண்டிருக்கிறார். வீட்டில் நுழைவாயில் நுழையும் போதே கதவு திறந்திருக்கிறது முழுமையாக. ஏன் படிப்பின் காரணமாக திறந்து வைத்திருக்கிறாளா, கவனம் இல்லையா என்ற கோணத்தில் எண்ணிக்கொண்டே உள்ளே செல்கிறார்கள். மகள் கழுத்து அறுபட்டு அலங்கோலமாக காட்சியளிக்கிறார். வீட்டில் இருந்த நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்கள் மத்தியில் பயத்தை ஏற்படுத்தியது. இதற்கு பின்பு ஒரு வாரம் கழித்து டிஜே ஹள்ளி தேவராஜ் ஜீவன ஹள்ளி என்ற காவல் நிலைய சரகத்தில் ஒரு கோவிலில் இரண்டு பூசாரிகள் தலை அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிட கிடக்கிறார்கள். அந்த கோவிலில் உள்ள உண்டியல் பணத்தையும் விலை உயர்ந்த வேலையும் திருடிச் சென்றிருக்கிறார்கள். இதற்கு பின்பு அந்த பகுதி மக்களில் ஒரு சிலர் இந்த ஏரியாவிலிருந்து வீட்டை காலி செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பேசுறாங்க. காவல்துறை ஆணையர் ரேவண்ண சித்தையா தன்னுடைய அதிகாரிகளை அழைத்து ஆலோசனை செய்கிறார். காடுகொண்டஹள்ளி காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் பிரதாப் சிங்கை அழைச்சி ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்றார். அவர் மீது அவருக்கு முழுமையான நம்பிக்கை. ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ண மறுநாளே ஒரு இளைஞன் பிரதாப் சிங்கிட்ட ஓடி வரான். ஐயா, எங்க தாத்தாவை யாரோ கொலை பண்ணி போட்டிருக்காங்கன்னு. அங்க போய் பார்த்தா கழுத்து அறுபட்டு வீட்டில் உள்ள பணமெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த நாலு சம்பவங்களும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரே கூட்டத்தினர் தான், ஒரே கொள்ளையர்கள் தான் இந்த சம்பவத்தை நிகழ்த்துகிறார்கள் என்று தெரிந்தது. தனிப்படை ஆரம்பித்த பிறகு இந்த நடந்த சம்பவம் பிரதாப் சிங்குக்கு சவால் விடுவது போன்று இருந்தது. தன்னுடைய தனிப்படையெல்லாம் அழைத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு வேலை கொடுத்து அனுப்பினார். மூன்று தினங்கள் கழித்து ஒரு அடகு கடைக்கு ஒரு இளைஞன் வருகிறான். ஒரு கோணி பையில ஒரு வேல் கொண்டு வரான். அந்த வேலை அந்த அடகு கடைக்காரர்கிட்ட கொடுக்குறான் விற்கணும்னு. அவர் அதை பார்த்துட்டு, கோயில் பொருள்கள்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம் தம்பி அப்படின்னு சொல்றாரு. ஐயா, இது கோயில் வேல் இல்லை, எங்கள் வீட்டில் உள்ளது, புது வேல் வாங்கினப்புறம் இதை வித்துடலாம்ட்டு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள விவாதம் நடக்குது. இந்த நேரத்தில் அந்த அடகு கடைக்கு பக்கத்தில் உள்ள டீ கடையில பிரதாப் சிங்கினுடைய தனிப்படை காவலர் ஒருத்தர் டீ சாப்பிட்டுட்டு இருக்கார். இவருக்கு இந்த வேல் பேச்சு அடகு கடையிலிருந்து கேட்குது. பூசாரி கொலை வழக்கில் ஒரு வேல் காணாம போயிருக்க, ஏன் அந்த வேலா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு உடனடியா பிரதாப் சிங்குக்கு போன் அடிக்கிறாரு. அஞ்சு நிமிஷத்துல பிரதாப் சிங் ஜீப்போட வந்துடுறாரு. அந்த இளைஞனை காவல் நிலையத்துக்கு கூட்டு போறாங்க. அவன் வச்சிருந்த வேல் தான் பூசாரி கொலை செய்யப்பட்ட அந்த கோயில்ல திருடு போன வேலுன்னு தெரியுது. இந்த கூட்டிட்டு போன இளைஞன் பேரு கோத்தி திம்மா. கோத்தினா கர கன்னடத்துல குரங்குன்னு பேரு. அவன் வாயே திறக்கல. அவனை எந்த முறையில இல்லாமோ விசாரணை செஞ்சு பார்த்தாங்க, எந்த தகவலும் அவன்கிட்ட இருந்து பெற முடியல. பிரதாப் சிங் அங்கிருந்து பெங்களூர்ல இருந்து மைசூர் போறாரு. அங்க உள்ள ஆவண காப்பகத்துல போய் ரெண்டு நாள் அவரே அங்கேயே தங்கி இருந்து கோயில் திருட்டுல ஏதாவது கன்விஷனான வழக்குகள்ல இருக்கிற டீட்டெயிலாம் எடுக்கிறார். அவரே ஒவ்வொன்றா பார்க்கிறார். ஒரு வழக்கில் ஒரு கன்விஷனான ஒரு போட்டோ இருக்கு. இந்த போட்டோல நாலு பேர் இருக்காங்க. அந்த நாலு பேர்ல ஒருவன் கோத்தி திம்மா.
அது என்ன வழக்குன்னு பார்த்தா, பிரியா நகர் கோவில் திருட்டுல இந்த திருடை செஞ்ச இந்த நாலு பேரையும் இந்த கோயில் உள்ள பூசாரி அடையாளம் காட்டி சாட்சியம் அளித்ததுனால இவங்களுக்கு தண்டனை கிடைச்சிது. அந்த டீட்டெயிலாம் எடுத்துட்டு அந்த போட்டோவை எடுத்துட்டு பெங்களூர் திரும்புறாரு. கோத்தி திம்மாட்ட இந்த போட்டோவை காட்டுறாரு. மிரண்டு போயிட்டான். அதுக்கப்புறம் நான் என்னுடைய கூட்டாளிலாம் காட்டி கொடுக்குறேன்னு சொல்றான். இடத்துக்கு கூட்டு போறான். அந்த வீட்டுக்கு வீடு பூட்டி கிடக்கு. கோத்தி திம்மா போலீஸ்கிட்ட மாட்டிட்டான்னு தெரிஞ்ச உடனே அவனுடைய கூட்டாளிகள்லாம் அந்த இடத்த காலி பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சது. பத்து தினங்கள் கடுமையான உழைப்பில் கிட்டத்தட்ட இவனுடைய கூட்டாளிகள் ஏழு பேரை பிரதாப் சிங் கைது செஞ்சார். இந்த கூட்டத்தினுடைய தலைவன் தண்டுபாளையா கிருஷ்ணா, முனி கிருஷ்ணா, பெரிய அனுமன், சின்னப்பா, வெங்கட்ராமா, குட்லோடு, இவங்களோடு சேர்ந்து லட்சுமிங்கிற ஒரு லேடியையும் கைது பண்றாங்க. அவங்களெல்லாம் விசாரிச்சதுல இந்த பிஇ படித்த மாணவன், பிஏ படித்த மாணவி, இந்த ரெண்டு பூசாரி, அந்த பெரியவர், இந்த நாலு சம்பவத்தையும் செஞ்சது தாங்க தான் ஒத்துக்கிடுறாங்க. அதில் உள்ள நகைகள்லாம் மீட்கப்படுது. இவங்களை கோர்ட்டுக்கு ரிமாண்டு மூலம் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு போலீஸ் கஸ்டடி எடுத்து பிரதாப் சிங் விசாரிக்கிறாரு. அவங்கள விசாரிக்க விசாரிக்க கிணறு தோண்ட பூதம் கிளம்புன மாதிரி பெங்களூர் மாநகரில் முடிவுக்கு வராமல் இருந்த நாற்பத்தி எட்டு வழக்குகள் முடிவுக்கு வந்தன. அந்த வழக்கில் ஒன்று ராயல புதுக்கூறு அப்படிங்கிற காவல் நிலையத்தில் உள்ள சப் இன்ஸ்பெக்டர் கொலை வழக்கு. அவர் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சாராய ஒழிப்பு பயங்கரமாக செஞ்சிருக்காரு. அதனால சாராய வியாபாரிகள்லாம் இந்த ஆள் மேல ரொம்ப கோபம் கொண்டு இந்த தண்டுபாளையா கிருஷ்ணாவை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அவனும் அவனுடைய கூட்டாளிகளும் அந்த சப் இன்ஸ்பெக்டர் நைட்டில் ஒரு ரோட்டில் டியூட்டி செய்யும்போது கொலை பண்ணிடுறாங்க. அதே போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள காவலர்கள் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் கேஸுன்னு நினச்சிட்டு இந்த பாடியை மார்ச்சரிக்கு அனுப்புகிறாங்க. மறுநாள் காலையில் தான் தெரியுது அது அவங்க சப் இன்ஸ்பெக்டர் கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு. அவர் வச்சிருந்த பிஸ்டலை இந்த கூட்டத்தினர் திருடி இருக்காங்கன்னு அதுவும் கைப்பற்றப்பட்டது. ஒரு இடத்துல ஸ்டேடியம் பக்கத்தில் ஒரு திருட்டுன்னு அங்கே செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களை கூட்டிட்டு போகிறாங்க கிரிக்கெட் ஸ்டேடியம் பக்கம். ஆனால் கிரிக்கெட் ஸ்டேடியம் இல்லை, ஹாக்கி ஸ்டேடியம் பக்கத்தில் ஒரு கொலை பண்ணியிருக்காங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில், அந்த அப்பார்ட்மெண்ட்டினுடைய வெல்ஃபேர் அசோசியேஷன் தலைவி ஒரு லேடி, நல்ல சுறுசுறுப்பான லேடி, காலையில் வாக்கிங் போயிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணி வந்து வீட்டுக்குள்ளே ஓட ஓட விரட்டி கொலை பண்ணியிருக்காங்க. நகையெல்லாம் கொள்ளையடிச்சிருக்காங்க. அந்த ஒரு சம்பவத்தில் தான் இந்த கூட்டாளிகளுடைய தலைவன் கிருஷ்ணா தான் போட்டிருந்த தொப்பியை அங்கே விட்டுட்டு போயிருக்கான். வேற எந்த வழக்கிலையும் இவங்களுடைய தடயம் இல்லை. ஒரு வெளிநாட்டு தம்பதியினர் இருவரை தாக்கி அவங்ககிட்ட டாலர்லாம் கொள்ளையடிச்சதும் இல்லாமல் அவங்க வச்சிருந்த கையடக்க துப்பாக்கியையும் இவங்க திருடு போயிருக்காங்க. அதையெல்லாம் மீட்கப்பட்டன. இவங்களை ஜாமீன்ல விட்டாலோ அல்லது கேஸில் விடுதலை அடைஞ்சு போயிட்டாலோ மீண்டும் தங்களுடைய கைவரிசையை காட்டுவாங்க, மக்கள் மீண்டும் அவதிப்படுவாங்கிறதுனால பிரதாப் சிங் சாட்சியங்களையும் தடயங்களையும் சேகரித்து இவங்க மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சார். மாயோ ஹால் அப்படிங்கிற கோர்ட்டில் இவங்களுடைய முதல் வழக்கு தீர்ப்பு கூறப்பட்டது. இவங்க எட்டு பேருக்கும் ஆயுள் தண்டனைன்னு நீதிபதி சொன்ன உடனே இவங்க தங்களுடைய சட்டை ட்ரெஸ் எல்லாத்தையும் கிழிச்சு அந்த நீதிபதி மேலே எரிஞ்சாங்க. அங்க இருக்கிற நாற்காலியை தூக்கி எரிஞ்சாங்க. அங்க இருக்கிற ஆவணங்களை தூக்கி எரிஞ்சாங்க. அங்கிருந்த வழக்கறிஞர்கள்லாம் ஒன்றும் செய்ய முடியாமல் விலகிட்டாங்க. இருந்த போலீஸ் அப்படியே அவங்கள கட்டுப்படுத்தி உட்கார வச்சதுக்கு அப்புறம் இந்த சம்பவத்தை பார்த்துக்கிட்டே இருந்த நீதிபதி பிரதாப் சிங்கை கூப்பிட்டு இந்த நீதிமன்ற வளாகத்தில் என்னென்ன நடந்திருக்குங்கிறத போட்டோ எடுங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்கார்ந்து மூணு மணி நேரத்தில் ஒரு ரிப்போர்ட்டு தயார் பண்ணி இந்த கொள்ளை கூட்டத்தை சார்ந்தவங்களுடைய வழக்கு விசாரணை அத்தனையும் விசாரிக்கிறதுக்கு தனி நீதிமன்றம் வேண்டும், அதுவும் ஜெயிலுக்குள்ளதான் விசாரிக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் அனுப்ப கவர்மெண்ட் அதை ஒத்துக்கொண்டது. பதினாலு வழக்குகளில் தீர்ப்பு வந்தது. அதுல ஆறு வழக்குல இந்த எட்டு பேருக்கும் ஆயுள் தண்டனை, எட்டு வழக்குல இந்த எட்டு பேருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மக்கள் மத்தியில ஒரு நிம்மதி ஏற்பட்டது. இந்த வழக்குல இந்த குற்றவாளிகள் வந்து தண்டுபாளையா அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க. அதனால தண்டுபாளையா கேங்குன்னு பேர். தண்டுபாளையா கேங்குன்னு ஒரு சினிமா படம் எடுக்கப்பட்டது கன்னடத்துல. அதுக்கு கோர்ட்ல போய் தடை கேட்டாங்க, தடை கொடுக்கப்படலை.
இவங்க ஏன் கொள்ளையடிச்சிட்டு சாட்சியும் கொலை பண்ணிடுறாங்கன்னு கேட்டபோது, பிரியா நகர் கோவில் கொலை வழக்கில் பூ பூசாரிகள் சாட்சி சொன்னதால தானே தங்களுக்கு தண்டனை கிடைச்சிது, அதனால சாட்சி இருந்தாதானே இவங்க சாட்சி சொல்லுவாங்கன்னு கொள்ளையடிச்சிட்டு அந்த சாட்சியை கொலை பண்ணிடுவாங்க. அவங்க கழுத்தை அறுத்து கொலை பண்ணும்போது அந்த கடைசி மூச்சு தொண்டையிலேருந்து குர் குர்ன்னு அப்படின்னு ஒரு சத்தம் வருத இந்த கூட்டத்தினுடைய தலைவன் கிருஷ்ணா அதை பக்கத்திலிருந்து ரசிக்கக்கூடிய ஒரு கொடூரமான கொள்ளைக்காரன். இவங்க வந்து கொள்ளையடிக்க வராங்கன்னா அந்த ஏரியாவில் ரோட்டு ஓரமாக டக்குன்னு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒரு குடிசையை ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கு பத்து நிமிஷத்துல பக்கத்துல நாலு வீடுகளில் கோழியை திருடிட்டு வருவாங்க. உடனே சமையல் செய்வாங்க, விருந்து சமைச்சிட்டு தான் இவங்க வேலையை ஆரம்பிப்பாங்க. இந்த கோத்தி திம்மா தான் இந்த கூட்டத்துக்கு ஆலோசகர். இவன் தான் எந்த வீட்டில் கொள்ளையடிக்கணும், எந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லுவான், ஸ்கெட்சு போட்டு சொல்லுவான், எந்த நேரத்தில் அடிக்கணும்னு சொல்லுவான். ஒரு வீட்டில் தனியாக ஆள் இருக்குன்னா லட்சுமிகிட்ட சொல்லுவான். லட்சுமி குழந்தைய தூக்கிட்டு அந்த வீட்டு பக்கம் போவா. குழந்தைய கிள்ளி விட்டோன்னா அது அழும். வீட்டில் இருக்கவங்க என்ன குழந்தை சத்தம் கேட்குதுன்னு வெளியே வந்து எட்டி பார்ப்பாங்க. கொஞ்சம் தண்ணி கொடுங்கய்யா அப்படிம்பாங்க. இறக்கப்பட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து கேட்டை திறந்து உள்ள வெளியே வரும்போது மற்ற சுற்றி இருக்கிற ஆட்கள்லாம் உள்ள புகுந்துருவாங்க. இதுதான் இவங்களுடைய எம்மோ மோடஸ் ஆப்ரண்டி. இவங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுத்து மாநகர மக்கள் மத்தியில நிம்மதியை ஏற்படுத்தின இன்ஸ்பெக்டர் பிரதாப் சிங் அவர் தலைமையில் உள்ள டீமுக்கு நம்முடைய பாராட்டுகள். பிரதாப் சிங்குக்கு ஒரு வரலாறு உண்டு. மைசூர் மகாராஜா ராஜஸ்தான் இளவரசியை திருமணம் செஞ்சிட்டு வரும்போது ஒரு குதிரைப்படையும் கூட வந்தது. அந்த குதிரைப்படைக்கு தலைமை தாங்கி வந்தவர் தளபதி நாராயண சிங். இந்த நாராயண சிங்குடைய மகன்தான் இந்த பிரதாப் சிங். மாநகர மக்களின் நிம்மதிக்கு வழிவகுத்தவர். இந்த வழக்கிலிருந்து பொதுமக்களுக்கு என்ன சொல்றேன்னா, அது எந்த எங்க இருந்தாலும் சரி, தனியாக வீட்டில் இருக்கிறோம்னா ரொம்ப கவனமா இருக்கணும். நம்முடைய இரக்க குணம்தான் அந்த குற்றவாளிகளுக்கு தூண்டுதல். யாராவது அறிமுகம் இல்லாதவங்க வந்து பேசுனா அந்த முன்பக்க கதவை திறங்க, அதுக்கு முன்னாடி ஒரு கிரில் கேட்டை பூட்டி வைங்க. கிரில் கேட்டு இல்லாதவங்க இன்னைக்கே தன்னுடைய வீட்டுக்கு முன்னாடி கிரில் கேட்டை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.